நான் வெண்மதியுடைய ஜெபம் தான். ஆமென். கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே இந்த மேல. ஆ. ஆண்டவரே இந்த பிள்ளையை உங்களுக்கு தந்தார் என்று விசுவாசிக்கிறீர்களா? இப்ப பேசுப்பா. விசுவாசம் எப்பவுமே அமைதியாக இருக்கேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பிள்ளையை கர்த்தருக்கு ஏற்றபடி நீங்கள் வளர்ப்பீர்களா? நீங்க அந்த பிள்ளைகளுக்கு முன்பாக கர்த்தருக்கு சாட்சியாக இருப்பீர்களா? ஏன்னா நீங்க ஜெபம் பண்ணாதான் அதுவும் என்ன செய்யும்? நீங்க ஆராதனை பண்ணாதான் அதுவும் கை நீட்டி என்ன செய்யணும்? ஆராதிக்கணும். நீங்க ஒண்ணுமே தூங்கினீங்கன்னா அது தூங்கின்னு இருக்கும். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் பிள்ளைக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபித்து கர்த்தர் கொடுத்த நியமத்தின்படி வளர்ப்பதற்கு உறுதி கூறுகிறீர்களா? ஆம், உறுதி கூறுகிறோம். ஆமாம், ஒவ்வொரு நாளும் தேவ பயத்தோடு பிள்ளையை வளர்ப்பீர்களா? ஒவ்வொரு நாளும் சபைக்கு ஒவ்வொரு வாரமும் சபை நடைபெறுகிற எல்லா நிகழ்ச்சியிலும் பிள்ளையை கர்த்தர் கொண்டு வருவீர்களா? கர்த்தர் தாமே இந்த நாளிலே இந்த பிள்ளையை பிரதிஷ்டை செய்யும்படியாக தேவன் கிருபை பாராட்டியிருக்கிறார். உங்கள் கைகளெல்லாம் அந்த பிள்ளைக்கு நேரம் நீட்டுங்க. கர்த்தருக்கு சொல்ல பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் ஆசீர்வதிக்கணும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, இயேசுவானவர் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தாராம். அதே போல அந்த அருமையான இந்த கர்த்தர் பிள்ளையை இந்த தம்பதிகளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த பிள்ளையை தேவன் ஆசீர்வதிக்கணும். கர்த்தருக்கு ஒவ்வொரு நாளும் தேவ கிருபை அந்த பிள்ளையோடு இருக்கணும். எந்த வியாதி பலவீன போராட்டம் பிள்ளைக்கு வராதபடிக்கு கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் கிருபையாய் பாதுகாத்து நல்ல ஆயுசு நாட்களை பெருக செய்யணும். வரும் நாட்களில் தேவனுக்கு தீர்க்கதரிசியாய் அவன் மாறணும். கர்த்தர் இவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்யணும். அதற்காக நாம் எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பரலோக பிதாவே, இந்த மகிமையான வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அருமையான பிள்ளைகளுக்கு கர்த்தாவே 2 வருடம் கழித்து ஆண்டவரே நல்ல ஒரு ஆண் பிள்ளை நீங்க தந்திருக்கீங்க. அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த பிள்ளையை உமக்கென்று நாங்கள் பிரதிஷ்டை செய்ய போகிறோம் அப்பா. இந்த பிள்ளைகளை கர்த்தருக்காக நாங்கள் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே வந்திருக்கிற நோக்கத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். தேவனுடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே வரும் நாட்களில் ஆண்டவரே இந்த பிள்ளையோடு கூட இருந்து கர்த்தர் நடத்தப் போகிற மகா பெரிய காரியங்களுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே இந்த பிள்ளைக்கு ஆல்வின் என்று நாங்கள் பெயர் சூட்டுகிறோம். ஆண்டவரே, கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஆல்வின் என்று நாங்கள் பெயர் சூட்டுகிறோம். ஆல்வின் என்று நாங்கள் பெயர் சூட்டுகிறோம். ஆல்வின் என்று நாங்கள் பெயர் சூட்டுகிறோம். இன்று முதல் கொண்டு ஆண்டவரே உம்முடைய கிருபை பிள்ளையோடு இருக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. தொடர்ந்து உம்முடைய கரம் பிள்ளையோடு இருக்கட்டும். ஆசீர்வதி இந்த கல்வாரி பிள்ளைகள் தெளிக்கப்படட்டும் ஐயா. கிருபை விளங்கட்டும். இயேசு நாமத்தில் பிதாவே. சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார்.
சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும்.